ஒரு ஊர்ல ஒரு ஆள் இருந்தான் அவனுக்கும் அவன் மனைவிக்கும் சண்டை இவன் கோவிச்சுக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில வந்துட்டான் நேராக தன்னுடைய நண்பன் ஒருத்தனை தேடிட்டு போனான் அந்த நண்பன் எப்படின்னா எதுக்கும் அசரமாட்டான் எப்பவும் மகிழ்ச்சியா இருப்பான் அவன்கிட்ட போய் இவன் யோசனை கேட்டான் அது சரி நீ எப்படி எப்பவும் மகிழ்ச்சியா இருக்கிற என்னால் அப்படி இருக்க முடியலையே அப்படின்னு கேட்டான் என்ன நடந்தது அவன் வீட்டில் எனக்கும் என் மனைவிக்கும் தகராறு நிம்மதி இல்லை அதுதான் இங்க வந்தேன் உங்ககிட்ட யோசனை கேட்கலாம் என்ன அப்படின்னு விவரத்தை சொன்னான் அதை கேட்டுட்டு அதுக்கப்புறமா இவன் சொன்னான் இதை பாருப்பா இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை எனக்கு ரெண்டு மனைவிகள் ரெண்டு வீடு ஒரு வீட்டில் சண்டை வந்துட்டதுன்னா நேராக இன்னொரு வீட்டுக்கு வந்துடுவேன் இங்கே சண்டை வந்துட்டதுன்னா நேராக அங்கே போடுவேன் ரெண்டு குடும்பம் இருக்கிறதுனால இப்படி ஒரு வசதி இதுதான் என்னுடைய மகிழ்ச்சியின் ரகசியம் அப்படின்னு நானும் ஓ அப்படியா விஷயம் இப்போ புரிஞ்சுக்கிட்டேன் உன்னுடைய யோசனைக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிவிட்டு அவன் திரும்பி வந்துட்டான் அங்க எங்க தேடினா ஒரு வாரத்துக்குள்ள இன்னொரு பொண்ணை தேடி கண்டுபிடிச்சு கல்யாணம் பண்ணிட்டான் இப்ப இவனுக்கு ரெண்டு வீடு ஆயிட்டுது அதுக்கப்புறம் என்ன ஆச்சு தெரியுமா இவன் ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிட்டு வந்தானே இந்த செய்தி முதல் மனைவிக்கு தெரிஞ்சு போச்சு போனான் அது கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளி விட்டு கதவை சாத்தி விட்டுது இனிமே இந்த பக்கம் வராத எனக்கு தெரியாம நீ இன்னொரு கல்யாணம் பண்ண அப்படின்னு சொல்லி அடிச்சு வரட்டி விட்டுது இவன் அதனால என்ன பரவாயில்லன்னு ரெண்டாவது மனைவி வீட்டுக்கு போனான் அங்க பாத்து நீ எனக்கு கல்யாணம் பண்ணத்தபடி ஏற்கனவே உனக்கு கல்யாணம் ஆச்சுங்கிற விஷயத்த ஏன் என்கிட்ட சொல்லல அப்படின்னு சொல்லி அதுவும் கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளிப்பிடுச்சு இவன் வீதிக்கு வந்துட்டான் இங்கேயும் போக முடியல அங்கேயும் போக முடியல என்ன இது அவன் சொல்லிக் கொடுத்த யோசனை ஒன்றும் சரியா வரலையே அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே நடந்தான் வழியில ஒரு பாழடைஞ்ச மண்டபம் சரி இன்னைக்கு ராத்திரி எங்கேயோ படுத்துருவோம் வேற எங்கேயும் போய் படுத்துக்கூக முடியாது அதான் ரெண்டு பேரும் இறக்கி விட்டாங்களே என்ன பண்றது அப்படின்னு சொல்லி அந்த மண்டபத்துல போய் ஒரு தூண்ல ஓரமா சாஞ்சி உட்கார்ந்தான் அப்புறம் எடுத்தாப்புல இன்னொரு தூணு ஓரமா யாரும் அசைகிறது மாதிரி தெரிஞ்சுது லேசான இருட்ல யாரப்பா அது அப்படின்னு கிட்ட போய் பாக்குறான் அப்புறம் தான் தெரியுது அவன் யாரு தெரியுமா இவனுக்கு யோசனை சொன்னால ரெண்டு கல்யாணம் பண்ணிக்கணும் சொல்லி அவன் இங்க படுத்து கிடக்குறான் ஏய் நீயா நீ எப்படிறான் இங்க வந்த அப்படின்னா ரெண்டு வீட்லயும் சண்டை வந்துட்டுது அதுதான் இங்க வந்தேன் படுத்து தூங்கலாமேன்னு அப்படின்னா ரெண்டு வீடு இருக்கிறது சௌரியம்னு என்கிட்ட சொன்னியப்பா அப்படின்னா இவன் நான் அப்படி சொன்னதுக்கு ஒரு காரணம் உண்டுனா அவன் என்னடா காரணம்னு கேட்டான் அது வந்து வேற ஒண்ணும் இல்ல தினமும் ராத்திரி இல்ல இந்த மண்டபத்துல தனியா படுக்கிறதுக்கு எனக்கு பயமா இருந்தது எனக்கு ஒரு துணை தேவைப்பட்டது அதுக்காக தான் அவங்ககிட்ட அப்படி சொன்னேன் சொன்ன இப்ப நீ வந்ததுனால நான் எனக்கு துணை கிடைச்சிட்டுதான் இப்ப நம்ம ரெண்டு பேரும் துணையா இங்க படுத்துக்கலாம் நீ அந்த தூண்ல சாஞ்சிக்கோ நான் இந்த தூணில சாஞ்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லி படுத்துவோங்க ஆரம்பிச்சிட்டானோ அதாவது நம்ம வாழ்க்கையில வந்து முடிவுகள் எடுக்கிற விஷயத்துல இந்த ஆள் மாதிரி தான் பல பேர் நடந்துகிறோம் அப்படிங்கிறார்